Kadal Osai F M தொண்ணூறு புள்ளி நான்கு நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க மக்களே? நான் லெனின். இன்னைக்கு நான் நிக்கிற இடம் பாத்தீங்கன்னா தனுஷ்கோடி. தனுஷ்கோடி ஒரு வாழ தகுதி இல்லாத இடம் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு புயலுக்கு அப்புறம் அறிவிச்சாங்க. அப்ப இருந்து இப்ப வரை பாத்தீங்கன்னா மீனவ மக்கள் இங்க வாழ்ந்துட்டே தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கு. இன்னைக்கு வந்து அவங்க சந்திக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனையை பத்தி தான் நம்ம பேச போறோம். நிறைய பேருக்கு இது கண்டிப்பா தெரியாம இருக்கலாம். இந்த வீடியோக்கு அப்புறம் தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, மணல் மேடுகள்னால அவங்க சந்திக்கிற பிரச்சனைகள் தான். முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம ராமேஸ்வரம் தீவு முழுவதுமே இந்த மணல் மேடுகள்னால மக்கள் வந்து பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இப்ப மத்த பகுதிகளில் அந்த மணல் மேடுகள் உருவாகிறது குறைஞ்சிருச்சு. அது ஏன் அப்படின்றத நான் கடைசியா சொல்றேன். அதுக்கு முன்னாடி இப்ப தனுஷ்கோடியில இருக்கக்கூடிய மக்களோட வீடுகள் இந்த மணல் மேடுகள்னால எப்படி எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத காட்டுறேன் வாங்க. இங்க பாருங்க, வீடு கட்டும் போது அந்த இடம் வந்து எங்க இருந்திருக்கு, அதுக்கப்புறம் மணல் வந்து இவ்வளோக்கு ஏறிடுச்சு. இப்ப நான் உள்ள போய் காட்டுறேன். இப்ப பாத்தீங்கன்னா இங்க கரெக்டா அவங்க வீடு கட்டும் போது மணல் இந்த அளவுக்கு தான் இருந்திருக்கும். இப்ப மணலோட ஹைட் வந்து இவ்வளவுக்கு வந்துருச்சு. சோ இந்த இடத்துல இன்னும் அவங்க மணல் மூடக்கூடாது அப்படின்றதுக்காக தோண்டி விட்டுருக்காங்க. இந்த இடத்துல இவங்க இப்படி பண்ணிருக்கிறாங்க. நிறைய வீடுகள் பாத்தீங்கன்னா மணலுக்குள்ளேயே மூடி இருக்கும். சோ அதையுமே நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. பாருங்க, நமக்கு முன்னாடி ஒரு வீடு இருக்குது. நான் இங்க நிக்கிறேன். வீடு எங்க இருக்குன்னு பாருங்க. சோ இதுதான் வந்து இங்க உள்ள மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனையா இருக்குது. சோ இதனால அவங்க பாத்தீங்கன்னா அடிக்கடி உங்களோட குடிசைகளை அவங்க வந்து மாத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு வந்து ஏற்படுது. ஆஹ் இப்ப நான் இறங்கி பார்த்தேன்னா இது எவ்வளவு ஆழத்துல இருக்கும், இது எவ்வளவு பெரிய மணல் மேடு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இப்ப பாருங்க, இந்த வீட்டுக்கு முன்னாடி உருவாகி இருக்கிற மணல் மேடு. சோ இப்ப நான் வந்து இந்த வீட்டோட தரைத்தளத்துல இருக்கிறேன். எனக்கு முன்னாடி உருவாகி இருக்கிற மணல் மேடு பாருங்க. இந்த மணல் வந்து இந்த வீடு வரை இருந்திருக்கும். சோ இந்த வீட்டை வந்து மணல் மூடிடக்கூடாது அப்படின்றதுக்காக இது பக்கத்துல உள்ள மணல் எல்லாத்தையுமே வந்து அப்புறப்படுத்தி இருக்கிறாங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த வீட்டை அப்படியே விட்டுட்டு போயிருவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களால எதுவும் பண்ண முடியாது அப்படின்றதுக்காக.
அறுபத்தி நாலு புயல்ல இருந்து அப்பா அம்மா இருந்தாங்க. அவங்களுக்கு அந்த புயல் அடிக்கிற நான் வந்து ஏழு மாச குழந்தை, எனக்கு எதுவுமே தெரியாது. அதுக்கு பின்னாடி அந்த புயல் காத்தெல்லாம் போன பின்னாடி திரும்பி இங்கேயே வந்து என்னை இங்கேயே கல்யாணம் முடிச்சு கொடுத்து இங்கேயே எங்கள் வீட்டுக்காரவங்கெல்லாம் இருந்து முடியாமல் இருந்தால் இறந்துட்டாங்க. பயலுக்கு ரெண்டு பேர் இருக்காங்க. கடலுக்கு போவாங்க, மீன் கொண்டு வருவாங்க, மார்க்கெட்டுக்கு போவேன். ஆனால் அந்த காற்று ஆறு மாதத்துக்கு இங்கிட்ட அடிக்கும், ஆறு மாதம் இங்கிட்ட அடிக்கும். அந்த காற்றுக்குள்ள நாங்கள் இருக்கிறோம். காற்று மழை அடித்தாலும் புயல் அடித்தாலுமே நாங்கள் போக மாட்டோம், இங்கேயே தான் இருக்கிறோம். என்ன வந்தாலும் நாங்கள் இங்கேயே தான் இருப்போம்.
இந்த மணல் மேடுகள் உருவாகுறதுனால நீங்க என்ன பண்றீங்க? எப்பப்பெல்லாம் இது உருவாகும்? எந்த காத்துக்கு எந்த பக்கம் மணல் மேடு உருவாகும்?
அங்கன்னு சித்திரையில வந்து இந்த காத்து அடிச்சிரும், இது ஒரு மேடும் பள்ளமும் ஆயிரும். அப்பயே கார்த்தியல்ல இந்த காத்து அடிச்சிரும், இப்படிதான் மேடும் பள்ளமுமா ஆயிரும். அது அப்புறமா அது சரியாயிரும். அந்த காத்துக்கு எல்லாமே மேடு இதெல்லாம் அப்படி இப்படி நின்றுக்கிறோம். ஒவ்வொரு காத்து அடிச்சோன்னா அந்த திட்டு அப்புறம் கரைஞ்சிரும்.
இந்த காத்துல இருந்து உங்க வீடு வந்து மணல்னால மூடாம இருக்கிறதுக்கு நீங்க என்ன பண்றீங்க?
இந்த சுத்தி செத்தையை அடைச்சிடுறோம்ல, அந்த மண்ணு நிக்காம அறுத்து ஓடிரும். அதனால நாங்க செத்தையை அடைச்சிட்டு அந்த வீடு இருக்குது. செத்தையை அடைக்காம எந்த வீடுமே இருக்க முடியாது. இப்படி வேலி அடைக்காம எதுவுமே இருக்க முடியாது. இப்படித்தான் காலம் ஓடிக்கிட்டே இருக்கு. அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு புயல் அடிச்சுல, பெரிய புயல். அப்ப வந்து எனக்கெல்லாம் விவரம் தெரியாது. இது கட்டடமாத்த டவுனாத்தான் இருந்திருக்கு, மெட்ராஸ் மாதிரி இருந்திருக்கு. அந்த புயல் காத்துல அழிஞ்சதுக்கு பின்னாடி அரசாங்கமா வந்து சொல்லியிருக்கு, நீங்க இங்க யாரும் இருக்காதேம்மா, கண்டனம் பண்ண ஊரு இங்க இருக்காதேன்னு. எங்களுக்கு தொழில் இங்கேதான் இருக்கு, நாங்க இங்கேதான் இருப்போம்ட்டு இங்கேயே பிரசவமாகி குழந்தையெல்லாம் பிறந்து நல்லா இருக்குதுங்க. நாங்களும் நல்லா இருக்கோம். பிள்ளைகள் வந்து கடலுக்கு போவாங்க. மூணு மணிக்கு போயிட்டு ஆறு மணிக்கெல்லாம் வந்துருவாங்க.
இந்த மணல் மேடு காத்துனால உருவாகுது இல்லையா, அதனால வீடு ஏதாவது மூழ்கி இருக்கா மண்ணுக்குள்ள போய்?
ஆஹா, முழுவெல்லாம் கிடையாது. அப்படி இந்த இருக்குல்ல, அந்த இருக்குல்ல, இப்படி இப்படியே இருக்கும். காத்துல இருந்து எந்த வீடுமே மூச்சதே கிடையாது.
இந்த அரசாங்கம் சார்பில் தடுப்புலாம் போட்டு கொடுத்தாங்கல்ல கடற்கரை பக்கத்துல, அதெல்லாம் பயனுள்ளதா இருக்கா?
தடுப்பு எங்க இங்க போடல. இந்த ரோட்டு ரோடு போட்டாங்கல்ல, அப்ப அந்த கல் அடிக்கிறக்காங்களா, இந்த கல் இல்லாம அந்த மண்ணு ஓடியாந்து இங்க ஓடிரும். பறவைக்கு தண்ணி கிடக்க அங்க ஓடிரும். இப்ப இந்த ரோடு போட்டதுல இருந்து அந்த மண்ணு அங்கனாங்கன்னு நின்றுக்கிறது. இந்த மண்ணு ஓடுறதுக்கு வழி இல்லாம அங்கனாங்கன்னு நின்றுக்கிறது. இந்த உடையனாலையும் மண் அங்கிட்டு போக முடியல, இப்படி திட்டு திட்ட நின்றுக்கிறது.
ரொம்ப நன்றி பாட்டி.
ஆஹ் சரி.
நம்ம ராமேஸ்வரம் தீவை பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா வடக்கு பக்கத்துல இருந்தும் தெற்கு பக்கத்துல இருந்தும் மாறி மாறி காத்து அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி மாறி மாறி காத்தடிக்கும் போது தெற்கு பகுதியில இருந்து காத்தடிக்கும் போது வடக்கு பகுதியில மணல் மேடுகள் உருவாகுறதா இருக்கட்டும், வடக்கு பகுதியில இருந்து காத்தடிக்கும் போது தெற்கு பகுதியில மணல் மேடுகள் உருவாகுறதா இருக்கட்டும், இது நடந்துகிட்டே தான் இருக்கும். குறிப்பா தனுஷ்கோடியில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காத்தடிக்கிறதுனால மணல் மேடுகள் உருவாகி அவங்க கட்டி வச்சிருக்க வீடுகளை அந்த மணல் மேடுகள் வந்து மூன்று அளவுக்கு வந்துடும். ஸோ அந்த நேரத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம இங்க வந்து கேட்டோம். ஸோ வீட்டை சுத்தி அவங்க வந்து வேலி அடைச்சிருவாங்களாம். ஸோ வேலி அடைக்கிறதுனால பாத்தீங்கன்னா அந்த வேலி தான் வந்து மணலால மூடப்படும், உள்ள உள்ள வீடு வந்து மூடப்படாது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் கொஞ்சம் டீப்பா போய் பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி கடந்த காலங்கள்ல ராமேஸ்வரம் தீவு முழுவதுமே பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனை இருந்திருக்குது. ஸோ அதனால நம்ம வனத்துறை சார்பில் பாத்தீங்கன்னா அந்த காற்று தடுப்பு அரண்கள் வந்து அமைச்சிருக்கிறாங்க. ஒண்ணும் இல்லைங்க, தீவை சுத்தி வந்து மரங்களை வந்து வளர்த்துருக்குறாங்க. சவுக்க மரங்கள் வந்து கடற்கரை ஓரங்களை இருக்கிறத பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி சவுக்க மர காடுகளை வந்து கடற்கரை ஓரங்களை வளர்த்ததுனாலதான் தீவுக்குள்ள வந்து மனிதர்கள் எல்லாருமே, அதாவது மக்கள் எல்லாருமே வீடு கட்டி வாழ முடிஞ்சது. தீவு முழுவதுமே இந்த சாண்ட் டியூன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற மணல் மேடுகளால மக்கள் வந்து பல பிரச்சனைகளை சந்திச்சிருக்காங்க. முன்னாடி பாத்தீங்கன்னா ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை வீடுகளே அவங்க வந்து மாத்தி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. பட் இப்ப வந்து அந்த தடுப்பு அரண்கள் அமைச்சதுனால அந்த பிரச்சனை இல்லை. ஆனா தனுஷ்கோடி மக்கள் இப்பவுமே அந்த பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஆறு மாசம் தெற்கு பகுதியில இருந்து காத்தடிக்கும் போது ஒரு மணல் மேடு உருவாகும். வடக்கு பகுதியில இருந்து காத்தடிக்க ஆரம்பிச்சோடனே அந்த மணல் மேடு வந்து கரைஞ்சு போயிடும். இருந்தாலும் அந்த ஆறு மாசத்தை தாக்கு பிடிக்கிறதுக்கு வீட்டை சுத்தி நாம வந்து சில வேலைகளை வந்து பார்த்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தனுஷ்கோடியில நிறைய இடங்களை பாத்தீங்கன்னா வீடுகள் வந்து மணல் மேடு இந்த மாதிரி உருவாயிருக்கும். அதுக்கு கீழே தான் வந்து வீடே இருக்கும். வீட்டை சுத்தி வந்து அவங்க மணலை வந்து கிண்டி விட்டுருப்பாங்க. இந்த மாதிரிதான் அவங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இதனால அவங்க ஏதாவது பிரச்சனைகளை சந்திக்கிறாங்களா அப்படின்னு கேட்டோம்னா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையாப்பா அப்படின்ற மாதிரிதான் அவங்க சொன்னாங்க. சோ நாங்க சொர்க்கத்துல இருக்கோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷமா சொன்னாங்க. உண்மையாவே தனுஷ்கோடி வந்து ஒரு சொர்க்கம் தான். ஆஹ் உங்க எல்லாருக்குமே அது தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறுபடியும் ஒரு அழகான வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பாருங்க, இந்த மணல் மேடுகள்னால அந்த வேலிகள் கூட வந்து பார்க்கலாம். இது தனுஷ்கோடியில் உள்ள ஒரு கோவில். ஸோ பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கோவில் வந்து இந்த மாதிரி இல்லை. இப்போ வந்து இந்த காற்றுனால அடித்த மணல்னால இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட பாதி அளவு மண்ணுக்குள்ளே போயிருச்சு. உள்ளே போகிறதுக்கே நல்லா இறங்கி தான் போகிற மாதிரி இருக்குது.